ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் தருவது வல்லவர் பார்த்தை வாழ்வு தருவது வந்து ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது கல்யா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் தீரக்கட்டு பார்த்தை வாழ் உண்மை உணரவுகள் வாழ்வில் உடரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அட்டனாசிரியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையல்லைவரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்ல ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் என்று திருப்பாடல் இருபத்தி நான்கு அறிக்கையிடுகிறார் ஆண்டவர் கோவிலுக்கு வருகின்ற போது அவரை தேடிச் செலுகின்ற மக்களை அவர் ஆசீர்வதிக்க அருளை அவர்களுக்கு பொழிய காத்திருக்கின்றார் உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கிறிஸ்துவுக்கு வான் வீடு விடப்பட்டது என்று புனித எழுதுகின்றார் கிறிஸ்துவுக்கு வான்வீடு திறந்து விடப்பட்டது போல நமக்கும் இறைவனுடைய கோவில் திறந்து விடப்படுகின்றது அந்த கோவில் நமக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருகின்றது என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் இருபத்தி நான்கை இப்பொழுது வாசிக்க கேட்போம் மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் ஈர்ப்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளில் ஆண்டவர் இவர் இவரே மாட்சி மிகு மன்னர் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியரளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா நீயாக நான் மாற வேண்டும் இறைவா நீயாக நான் மாற வேண்டும் வாழ்வாக நீயாக உயர்ந்தது உன் புகழ் என் நாளும் என் நாவில் ஒலிக்கும் உந்தன் பெயர் சொல்லி என் கரம் உயரும் நெஞ்சம் நீரையும் உந்தன் விருந்தால் தாய் தந்தை மறந்தாலும் நீர் என்னை மறவாமல் தாய் தந்தை மறந்தாலும் மறவாமல் தேடி வந்தாய் புதுவாழ்வு வாழ்வு தந்தாய் தேடி வந்தாய் புது வாழ்வு தந்தாய் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா பார வேண்டும் வாழ்வாக நீயாகவே ாய்யாமல் உனை தொட வந்தே கனிவாயனை நீ அரவனைத்திருந்தாய் அலை ஆய்வோயாமல் உலை தொட வந்தேன் கனிவாயனை நீ அரவணைத்திருந்தாய் வருண்ட நிலமாக நான் காத்திருந்தேன் வாழின் மழைய யம் சேர்ந்தாய் தாய் தந்தை மறந்தாலும் நீ என்னை மறவாமல் தாய் தந்தை மறந்தாலும் நீ என்னை மறவாமல் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா நீயாக நான் மாற வேண்டும் இறைவா நீயாக நான் மாற வேண்டும் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா நான் வேண்டும் ஆண்டவரே எமது காலை வேண்டலை கருணையோடு ஏற்றறளும் உமது மீட்கும் அன்பினால் எம் உள்ளத்தின் அடித்தளத்தில் உமது அருள்மொழி ஊடுருவச் செய்திருளும் இவ்வாறு தகாத ஆசைகளால் எங்கள் உள்ளம் இருளடையாது இருப்பதாக உமது விண்ணக அருளினால் புத்தொழி பெற்று நாங்கள் புதுப்பிக்கப்படுவோமாக உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மண்டாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உன் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி ஆமேன் ുള്ള

i <laughs>